போலி எக்ஸ் கணக்குகள் ராகுல் காந்திக்கு ப்ரமோஷன், பாகிஸ்தானில் இருந்து செயல்படுவது கண்டுபிடிப்பு. சமூக வலைதளங்களில் இந்தியாவையும் இந்து மதத்தையும், குறிப்பாக மத்திய பாஜக அரசையும் குறிவைத்து வரும் தாக்குதல்கள் அனைத்தும் இந்தியாவில் இருந்து கொண்டு இதுபோன்ற பதிவுகளை செய்து வருகிறார்கள் என பலரும் நினைத்து கொண்டிருக்க, அது உண்மையில்லை என்பது அம்பலமாகியுள்ளது. இதுபோன்ற பதிவுகளை செய்யும் எக்ஸ் தளவாசிகள் குறித்த அதிர்ச்சியூட்டும் தகவல் வெளியாகியுள்ளது. இதில் பெரும்பாலும் பாகிஸ்தான், வங்கதேசம், Saudi Arabia, Dubai, Oman, Malaysia, Singapore மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் இருந்து கொண்டு இந்தியாவுக்கு எதிராகவும் இந்து மதத்திற்கு எதிராகவும் பாஜகவுக்கு எதிராகவும் பதிவு செய்து வருவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்தியா வளர்ச்சியை நோக்கி சென்றுவிடக்கூடாது என்பதில் தீவிரமாக இருக்கும் வெளிநாட்டு குழுக்களின் வேலைதான் சமூக வலைதளத்தில் இதுபோன்ற பதிவுக்கு பின்னணியில் இருப்பது என கூறப்படுகிறது. குறிப்பாக இந்தியாவுக்கு எதிராக தொடர்ந்து பதிவு செய்யும் ஐடிக்கள் எங்கிருந்து செயல்படுகிறது என ஆராய்ந்ததில் ஆதாரத்துடன் சில தகவல் சிக்கியிருக்கிறது. அதில் முஸ்லிம் ஐடி செல் வெஸ்ட் ஏசியாவில் இருந்தும் அப்துல்லா தியா சர்மா, யாஷிட்டா நாக்பால் ஒனுகா என்ற ஐடிக்கள் பாகிஸ்தானில் இருந்தும், ஹராப்பான் என்கிற ஐடி பங்களாதேஷில் இருந்தும், பரம்பொருள் புவனா ஜோஷி, நிதி சிங் ரத்தோர் போன்ற ஐடிக்கள் அரபு நாடுகளில் இருந்தும், குணால் கர்மா கெட்டாலியா ஆகிய ஐடிக்கள் சிங்கப்பூரில் இருந்தும், துருவ் ராதி ஐடி யூரோப்பில் இருந்தும் செயல்படுவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இப்படி வெளிநாடுகளில் இருந்து கொண்டு இந்தியாவை குறிவைத்து இந்தியாவுக்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்து வரும் இவர்கள் India in danger, democracy dead, B J P doing dictatorship, Hindu extremism போன்ற வார்த்தைகளை ஒரே மாதிரி பயன்படுத்தி வருவதும், மேலும் ஒரு ஒவ்வொரு நாளும் இவர்களின் பதிவுகளில் இருக்கும் ஒரே சாயம் போன்ற பின்னணியில் இவர்களுக்குள் இருக்கும் ஒற்றுமை அம்பலமாகி இருக்கிறது. இதில் மற்றொரு அதிர்ச்சிக்குரிய தகவல் என்னவென்றால், காங்கிரஸ் கட்சியை ஆதரிக்கும் வகையில் பதிவு செய்யும் சமூக வலைதள கணக்குகள் பெரும்பாலும் வெளிநாடுகளிலிருந்து செயல்படுவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ராகுல் காந்தி ஏதாவது பேசினால் இந்தியாவில் இருப்பவர்கள் பெரிதுபடுத்தாமல் கடந்து சென்று விடுகிறார்கள். ஆனால் பாகிஸ்தான், பங்களாதேஷ், அரபு நாடுகளிலிருந்து செயல்படும் சமூக வலைதள கணக்குகள் மிகப்பெரிய அளவில் ராகுல் காந்தியின் பேச்சை ப்ரொமோட் செய்து வருவது போன்ற பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியிருக்கிறது. இதுபோன்று வெளிநாடுகளில் இருந்து கொண்டு செய்யப்படும் இந்த கும்பலின் நோக்கம் ஒரே பதிவை காப்பி பேஸ்ட் கும்பலாக சேர்ந்து அதை ட்ரெண்ட் செய்தால் இந்தியாவில் இருக்கும் மக்கள் சிலர் இதுதான் உண்மை என நம்பி விடுவார்கள் என்கிற நோக்கத்தில் செயல்படும் எக்ஸ் தள ஐடிக்கள் இந்தியாவில் இருந்து செயல்படவில்லை. இது அனைத்தும் வெளிநாடுகளிலிருந்து செயல்படுகிறது என்பது உறுதியாகி இருக்கிறது.
இருந்தும் இதுபோன்ற வெளிநாட்டு சக்தியின் துணையுடன் இந்தியா மக்களை ஏமாற்ற முயற்சித்தால் மக்கள் ஏமாந்து விடுவார்களா என்ன? ஒவ்வொரு பதிவும் யார் பதிவு செய்கிறார்கள், யார் பதிவு செய்தால் அந்த கருத்து உண்மையாக இருக்கும், யார் பதிவு செய்தால் அந்த கருத்து போலியாக இருக்கும் என்பதை நன்கு ஆராய்ந்து முடிவு செய்யக்கூடிய இந்திய மக்கள் மிக தெளிவாகவே இருப்பதால் அந்நிய சக்திகளின் உதவியுடன் நடக்கும் சதிகள் முறியடிக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.